Welcome to Guruvinayaka channel. இன்றைக்கி நம்ம வார்த்தை விளையாட்டில் சொற்களை எப்படி பிரித்து எழுதுறதுன்னு பார்க்கலாம். கார்த்தி ரெடியா? நம்ம போகலாமா?
ம் ரெடி. போகலாம்.
சரி, பிரித்து எழுதல சில சொற்களை நான் சொல்கிறேன், நீ அதை பிரித்து சொல்வியா கார்த்தி?
ம் ம் சொல்கிறேன்.
இடமெல்லாம்.
இடம் கூட்டல் எல்லாம்.
மாசற.
மாசு கூட்டல் அற.
கைப்பொருள்.
கை கூட்டல் பொருள்.
படிப்பறிவு.
படிப்பு கூட்டல் அறிவு.
பசியின்றி.
பசி கூட்டல் இன்றி.
நன்றி அறிதல்.
நன்றி கூட்டல் அறிதல்.
பொறையுடைமை.
பொறை கூட்டல் உடைமை.
கண்ணுறங்கு.
கண் கூட்டல் உறங்கு.
பாட்டிசைத்து.
பாட்டு கூட்டல் இசைத்து.
போகி பண்டிகை.
போகி கூட்டல் பண்டிகை.
அடுத்தது போலாமா?
ம் போகலாம்.
பொருளுடைமை.
பொருள் கூட்டல் உடைமை.
கல்லெடுத்து.
கல் கூட்டல் எடுத்து.
நா நிலம்.
நான்கு கூட்டல் நிலம்.
கதிர்ச்சுடர்.
கதிர் கூட்டல் சுடர்.
மூச்சடக்கி.
மூச்சு கூட்டல் அடக்கி.
மின்னணு.
மின் கூட்டல் அணு.
விரிவடைந்த.
விரிவு கூட்டல் அடைந்த.
அமுதென்று.
அமுது கூட்டல் என்று.
செம்பயிர்.
செம்மை பயிர். செம்மை கூட்டல் பயிர்.
ஓகே, அடுத்தது செந்தமிழ்.
செம்மை கூட்டல் தமிழ்.
பொய் அகற்றும்.
பொய் கூட்டல் அகற்றும்.
இடப்புறம்.
இடது கூட்டல் புறம்.
சீரிழமை.
சீர்மை கூட்டல் இளமை.
வெண்குடை.
வெண்மை கூட்டல் குடை.
பொற்கோட்டு.
பொன் கூட்டல் கோற்று.
நன்மாடங்கள்.
நம்மை கூட்டல் மாடங்கள்.
நன்மை.
நன்மை கூட்டல் மாடங்கள்.
நிலத்தினிடையே.
நிலத்தின் கூட்டல் இடையே.
தட்ப வெப்பம்.
தப்பம் கூட்டல் வெப்பம்.
வேதியுரங்கள்.
வேதி கூட்டல் உரங்கள்.
எளிதாகும்.
எளிது கூட்டலாகும்.
பாலை எல்லாம்.
பாலை கூட்டல் எல்லாம்.
அடுத்தது சேர்த்து எழுதுக பார்க்கலாம். இதில் பிரித்து கொடுத்துருக்க வார்த்தைகளை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவதுன்னு பார்க்கலாம்.
குற்றம் கூட்டல் இல்லாதவர்.
குற்றமில்லாதவர்.
சிறப்பு கூட்டல் உடையார்.
சிறப்புடையார்.
மானம் கூட்டல் இல்லா.
மானமில்லா.
காடு கூட்டல் அற ஆறு.
காட்டாறு.
அறிவு கூட்டல் உடைமை.
அறிவுடைமை.
இவை கூட்டல் எட்டும்.
இவை எட்டும்.
கை கூட்டல் அம அமர்ந்தது அமைந்தி அமர்த்தி.
அமர்த்தி. கையமர்த்தி.
வாழை கூட்டல் இலை.
வாழை இலை.
உள்ளுவதும் கூட்டல் எல்லாம்.
உள்ளுவதெல்லாம்.
பயன்
கூட்டல் இலா.
பயன் கூட்டல் இலா.
பயனிலா.
நாடு கூட்டல் என்ற.
நாடென்ற.
காலம் களம் கூட்டல் ஏரி.
களம். களமேறி.
பெருமை கூட்டல் வானம்.
பெருவானம்.
அடிக்கும் கூட்டல் அவை.
அடிக்கும் அடிக்கும் மலை மா அடிக்கும் மலை.
அலை.
வணிகம் கூட்டல் சாத்து.
வணிகச்சாத்து.
பண்டம் கூட்டல் மாற்று.
பண்டமாற்று.
நிலவு கூட்டல் என்று.
நிலவென்று.
தமிழ் கூட்டல் எங்கள்.
தமிழெங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Guruvinayaka channel யாரோ ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம திருப்பி ஸ்டார்ட் பண்ணலாம்.
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டு கூட்டல் இறங்கும்.
பாட்டிருக்கும்.
எட்டு கூட்டல் திசை.
எட்டு திசை.
சில சிலம்பு கூட்டல் அதிகாரம்.
சிலப்பதிகாரம்.
கணினி கூட்டல் தமிழ்.
கணினி தமிழ்.
கொங்கு கூட்டல் அல.
கொங்கலர்.
அவன் கூட்டல் அழிபோல்.
அவன் அழிபோல்.
சிலப்பு சிலம்பும்
கூட்டல் அதிகாரம்.
சிலம்பும் கூட்டல் அதிகாரம்.
சிலப்பதிகாரம்.
முத்து கூட்டல் சுடர்.
முத்துச்சுடர்.
நிலா கூட்டல் ஒளி.
நில ஒளி.
தரை கூட்டல் இறங்கி.
தரை இறங்கும்.
வழி கூட்டல் தடம்.
வழித்தடம்.
இனிமை கூட்டல் உயிர்.
இன்னுயிர்.
மலை கூட்டல் எல்லாம்.
மலையெலாம்.
தன் கூட்டல் உயிர்.
தன்னுயிர்.
தம் கூட்டல் உயிர்.
தம்முயிர்.
இன்புற்று கூட்டல் இறங்கி.
இன்புற்றிருக்க. இந்த மாதிரி நிறைய வார்த்தை விளையாட்டுகள் போட்டிருக்கோம். என்னோடய சேனல் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரமாக பார்த்ததுக்கு thank you.